ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2 40வது ஸ்லோகம். நேகாபிரிகாமநாசோஸ்தி பிரதவ்யாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அபஸ்ய தர்மஸ்ய திராயத்த மகதோ பயாத். கிருஷ்ண உணர்வுல செயல்படுறது, அதாவது புலனுணர்ச்சியின் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் கிருஷ்ணரின் நலனுக்காக செயலாற்றுறது என்பது செயலின் ரொம்ப உயர்ந்த தெய்வீக குணமாகும். இதே போல செயலின் ஒன்று சின்ன ஆரம்பம் கூட எந்த தடையையும் பார்க்கறதில்லைங்க. அந்த சிறு ஆரம்பம் எந்த நிலையிலும் இழக்கப்படுவதும் இல்லை. இந்த பௌதீக தளத்தில் தொடங்கப்பட்ட செயல் முடிவு பெற்றாக தான் ஆகணும். இல்லைன்னா எல்லா முயற்சியும் வீணாகிரும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் தொடங்கப்பட்ட எல்லா செயல்களிலும் முடிவு பெறாமல் இருந்தாலும் கூட நிரந்தர பலனை கொடுக்கும். அதனால தான் கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல் முற்று பெறலனா கூட அதை செயலாற்றுபவருக்கு எந்தவித இழப்பும் ஏற்படுறதில்லை, பாதிப்பு இல்லைங்க. கிருஷ்ண உணர்வில் 1% செயல்பட்டாலும் நிரந்தர விளைவு இருக்குது. நீங்கள் திரும்பவும் இரண்டாவது சதவீதத்திலிருந்து தொடங்கலாம். ஆனால் ஜட செயல்களிலோ 100% வெற்றி இல்லைன்னா அதுக்கு லாபமே இல்லை. அஜாமிலன் தன் கடமையை கிருஷ்ண உணர்வில் சின்ன அளவே செய்தாங்க. இருந்தாலும் பகவானின் கருணையால் இறுதியில் 100% பலனை அடைஞ்சாங்க. இது சம்பந்தமாக ஸ்ரீமத் பாகவத்தில் ஒரு நல்ல ஸ்லோகம் ஒன்று இருக்குது. தியாக்வா ஸ்வதர்மம் சரணாபுஜம் ஹரேர் பஜன அபக்வோத பதத்ததோத்யதி யத்ர கவாபாத்திரம் அபுத் அமுஷ்ய கிம் கோவார்த்த ஆப்தோ பஜதாம் ஸ்வதர்மதக. தன்னுடைய கடமையை விட்டுட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்பட தொடங்கியவங்க தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் அவங்களுக்கு என்ன நஷ்டமும் ஏற்படாதுங்க. இந்த ஜட செயல்களில் நல்ல செயல்படுபவங்க அதில் என்ன பலனை அடைய முடியும்? இல்லைன்னா கிறிஸ்துவர் சொல்லுவது போல தனது நித்திய ஆத்மாவை இழக்கிறவங்க இந்த உலகம் முழுவதையும் பெறுவதன் பலன் என்னவா இருக்கும்? இந்த ஜட செயல்களும் வினைகளும் உடலுடன் முடிந்து போகுது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பிறகும் ஒருவரை திரும்ப பக்திக்கு கொண்டு வருது. உயர்வு பெற மற்றொரு வாய்ப்பாக, அதாவது குறைந்தபட்சம் சிறந்த பண்பாட்டுடைய அந்தணர் குடும்பத்திலோ செல்வம் நிறைந்த குடும்பத்திலோ பிறக்கும் வாய்ப்பு ஒருவருக்கு நிச்சயம். கிருஷ்ண உணர்வுல செய்யப்படும் செயல்களின் தன்னிகரற்ற தன்மை இதுதாங்க. 41வது ஸ்லோகம். வியவசாத்யாத்மிகா புத்தீர் ஏககே குருநந்தன பகுஷாகா ஹியனந்தாஸ்ச புத்தயோ வியாவசாயினம். கிருஷ்ண உணர்வினால் வாழ்வில் ரொம்ப உயர்ந்த பக்குவ நிலைக்கு ஒருவர் உயர்த்தப்படுவாங்க என்னும் திடமான நம்பிக்கை வியவயாஸ்தமக புத்தி எனப்படுது. நம்பிக்கைனா ரொம்ப சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். ஒருவர் கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் போது குல பழக்கங்கள், தேசியம், மானிடம் முதலிய கடமைகளிடம் இந்த ஜட உலகில் உறவு கொள்ள வேண்டிய தேவையில்லைங்க. கடந்த கால நல்ல செயல் இல்லைன்னா தீய செயல்களின் விளைவே பலனை நோக்கி செய்யும் செயல்களாகும். ஒருவரது கிருஷ்ண உணர்வு எழுச்சி பெற்ற பிறகு அவங்க தனது செயல்களின் நல் விளைவுக்காக முயற்சி செய்ய வேண்டிய தேவையில்லை. ஆனால் அவங்க கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று இருந்தாங்கன்னா அவங்க எல்லா செயல்களிலும் பூரண தளத்தில் தான் இருக்கும். ஏன்னா அந்த செயல்கள் நன்மை தீமை என்னும் இரட்டைகளுக்கு உட்பட்டது இல்லை. வாழ்வில் ஜட கருத்துக்களை துறப்பதே கிருஷ்ண உணர்வின் ரொம்ப உயர்ந்த பக்குவ நிலையும் கூட. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெறும்போது தான் இந்த நிலை தானாக வருங்க. கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க ஞானத்தை அடிப்படையாக கொண்டு தனது நோக்கத்தை திடமான உறுதியுடன் இருப்பாங்க. வாசுதேவக சர்வம் இதிஷ மகாத்ம சதுர்லுபக. வாசுதேவனான கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் என்பதை பக்குவமாக அறிந்துள்ள கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க அரிதான மகாத்மா ஆவாங்க. வேரில் நீர் ஊற்றும் போது தான் கிளை, காய், பழம் என எல்லாவற்றுக்கும் தானாக நீர் விநியோகிக்கப்படுவதைப் போல கிருஷ்ண உணர்வுல செயல்படுவதன் மூலமாக குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம் மற்றும் தனக்கும் என எல்லாருக்குமே ஒருவர் ரொம்ப உயர்ந்த சேவையை செய்கிறாங்க. அவங்களோட செயல்களால் கிருஷ்ண திருப்தி உற்றாங்கன்னா எல்லாமே திருப்தி அடைவாங்க. கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியான ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் கிருஷ்ண பயிற்சி செய்ய முடியும். சீடனின் தன்மையை அறிந்த ஆன்மீக குரு கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவங்களுக்கு அவங்க வழிகாட்டுவாங்க. அதனால தான் கிருஷ்ண உணர்வுகளை சான்றோராக வேண்டுமானாலும் உறுதியோடு செயல்பட்டு கிருஷ்ணரின் பிரதிநிதியிடம் கீழ்ப்படிந்து அவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் கட்டளைகளை வாழ்வின் குறிக்கோளாக ஏற்றுக்கொள்ளணும். ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தரமான முழு முதற் கடவுள் திருப்தி அடைகிறாங்க. ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் கிருஷ்ண உணர்வு என்னும் தளத்திற்கு உயர வாய்ப்பு இல்லைங்க. அதனால தான் ஆன்மீக குருவை தியானம் செய்து தினமும் 3 முறை துதித்து என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கிறேன். இந்த முழு வழிமுறையையும் உடல் என்னும் உணர்விற்கு அப்பாற்பட்ட பக்குவமான ஆத்ம ஞானத்தை அடிப்படையாக கொண்டது தான். இந்த ஆத்ம ஞானம் ஏட்டளவில் இல்லாமலும் நடைமுறையில் இருக்கணும். உறுதியான மனமில்லாதவங்க பலவிதமான பலநோக்கு செயல்களால் இந்த பாதையிலிருந்து விலகிடுவாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.